Hi guys, very good morning. Welcome to Cine Times Babu family. Tirupattur to Ladakh 2024 cycle ரைடில், solo cycle ரைடில் இருக்கோம். இன்றைக்கி நாம் srinagar இல் இருக்கோம். நைட்டு இங்கே தான் ஸ்டே பண்ணியிருந்தேன். ஸோ நேற்று வந்து பெட்ரோல் பங்க் கிடையாது. ஸோ அதனால் இங்கே ஒரு பஸ் ஸ்டாப், ஐ மீன் மிலிட்ரியோட பஸ் ஸ்டாப்பில் தான் ஸ்டே பண்ணியிருந்தேன். ஏதாவது சொல்லுவாங்களோன்னு நினச்சேன், பட் எதுவும் சொல்லலை. எனவே it's time God. And குளிர் நிறையா தான் இருந்தது. சைக்கிள் ரெடி ஆகிடுச்சு. இப்போ டைம் பார்த்தீங்கன்னா 8:30. ஸோ ஆல்மோஸ்ட் நம்ம எழுந்து கூட 1 hour கிட்ட ஆகிடுச்சு. எழுந்து மெதுவாக அப்படியே ரெடி ஆகி சைக்கிள் ரெடி ஆயிடுச்சு. இப்போ அடுத்தது வந்து நம்ம சாப்பிட்றத நோக்கி தான் போகணும். ஸோ இன்றைக்கி டே வந்து பார்த்தீங்கன்னா 42வது நாள். ஸோ 42. ஸோ 42வது நாள் ஆகிடுச்சு. அண்ட் அடுத்த வந்து நேற்று வந்து 96 கிலோமீட்டர், டோட்டலாக 96 கிலோமீட்டர் ஓட்டியிருக்கேன். ஸோ ரொம்ப நல்லது. அதே மாதிரி இன்றைக்கும் ஓட்டினா நல்லா தான் இருக்கும். பட் srinagar லேருந்து கார்கில் வந்து ஃபுல்லாக ஹில் ஸ்டேஷனாக இருக்கும்னு கேள்விப்பட்டேன். பாப்பா எப்படி இருக்குது, தள்ள வச்சிருதா இல்லை மெருக்கி வைக்குதான்னு போய் தான் பார்க்கணும். ஓகே, ஸோ வாங்க போவோம். அடுத்து காலையில் ஃபுட்டு சாப்பிட்டுட்டு அப்படியே நம்ம கிளம்பலாம். ஓகே வாங்க அப்படியே போவோம்.
ஸோ காய்ஸ், நம்ம வந்து ஃபைனலாக வந்து காலையில் சாப்பாடு வந்துட்டோம். ஆல்மோஸ்ட் பெடல் பண்ணல, ஆப்போசிட்டில் நைட்டு இங்கே தான் சாப்பிட்டேன். ஸோ அதனால் வந்து இந்த ஹோட்டல்லே சாப்பிட்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லாக பியூர் வெஜ்ஜு செமையாக இருக்குது சாப்பாடும். நைட்டு வந்து ஃப்ரைட் ரைஸ் சாப்பிட்ருந்தேன். சரி, இங்கேயும் பரோட்டா தான். ஸோ வெஜ்ஜு தோசை கிடைக்குமான்னு பார்த்தேன். ஸோ பரோட்டா இருக்குது. இங்கே ஸ்பெஷலாக முள்ளங்கி, வெங்காயம் அண்ட் தயிர். இது நமக்கு ஆகாத ஐட்டம், ஆனால் தயிர் இருக்குது. அண்ட் ஆஸ் யூஷுவல் கொட்டை குழம்புன்னு நினைக்கிறேன், கார குழம்பு மாதிரி இது ஒரு கொட்டை குழம்பு. அண்ட் ஆலு பரோட்டா. இது மொத்தமே பார்த்தீங்கன்னா 60 ரூபா ஒரு பரோட்டா, 60 ரூபா. ஓகேங்களா? ஸோ சாப்பிட்டுட்டு நம்ம கிளம்பலாம். சரி வாங்க, காலையில் சாப்பாடு முடிச்சுட்டு கிளம்புவோம்.
ஹாய் காய்ஸ், ஸோ காலையிலேருந்து நாம் ஓரளவுக்கு நல்லா ஃப்ளாட் ரோடில் போகிறோன்னே நினச்சேன். பாருங்க முன்னாடி அப்படியே துபு கட்டின்னு குதிக்கிற மாதிரி அப்படியே துபு கட்டின்னு ஒரு மலை வந்து நிற்கிது. கண்ணு முன்னாடியே கண்ணுலேயே கலவரம் தெரியுதே அப்படின்னு சொல்கிற மாதிரி நம்ம கண்ணு முன்னாடியே ஒரு கலவரம் இருக்குது. எனக்கு தெரிஞ்சு இந்த மலையை தாண்டினா அதுக்கு பின்னாடி ஒரு மலை உங்களுக்கு தெரியுதான்னு தெரியல, எனக்கு தெரியுது. அந்த மலையில் ஃபுல்லாக ஸ்னோ இருக்குது. இந்த மலையில் ஒரு சொட்டு ஸ்னோ கூட கிடையாது. அப்போனா என்ன சொல்ல வருது, இந்த மலையை தாண்டி போனால் கார்கில் வரும், கார்கிலை தாண்டினா லேக் வரும், லேக்கை தாண்டினா லடாக் வரும், லடாக்கை தாண்டினா உன் வாழ்க்கை வரும் அப்படின்னு தெரியுது. அப்படி தானே? ஆமாம், வாங்க அப்படியே போவோம். அடுத்த ஷாட்டு மலை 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 ஏறுறோமா இல்லையான்றது அடுத்த ஷாட்டில் பார்க்கலாம் வாங்க. இப்போ வரையும் மேடு எதுவும் வரலைங்க. ஆனால் நம்ம கண்ணு முன்னாடி ஒரு விஷயம் தெரிஞ்சிருக்கு, உங்களுக்கும் இப்போ ஒரு அளவுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அதுதாங்க ஸ்னோ. அந்த ஸ்னோவுக்கு தான் நம்ம
அந்த ஸ்னோவுக்கு தான் நம்ம போக போகிறோம். இவங்க கடையில் ஹார்ன் இருக்குதுன்றதுக்காக அடிக்கிறாங்களா, கார் இருக்குதுன்றதுக்காக அடிக்கிறாங்களான்னு தெரில. நாம் எந்த கரெக்டாக எந்த இதில் போயின்னுக்குறோம் பாருங்களேன். அதெல்லாம் நேரம் என்ன பண்ணுறது? ஹார்ன் அடித்தா பெனால்ட்டின்னு ஒரு ரூல்ஸை கொண்டு வரணும். அப்போ தான் ஹார்ன் அதிகமாக யூஸ் பண்ண மாட்டாங்க தேவையில்லாமல். ஸோ அங்கே தாங்க ஸ்னோ. ஆக்சுவலி இந்த எல்லா மலைகளுக்கும் சென்டரில் போகிற மாதிரி தான் இருக்கும்னு நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு மேப்பை பார்க்கும்போது அப்படி தான் இருக்குது. அந்த இடத்துக்கு தான் இப்போ நம்ம போக போகிறோம். இன்னிலிருந்து ஸ்னோவில் குளூரில் தத்தளிக்க போகிறோமா இல்லையா, ஆஃப்டர் the break அப்படின்றாங்க. அந்த மாதிரி போயிட்டுருக்கு. இதே மாதிரி இருக்கணும்னு சொல்லிட்டாங்க. ஸோ அதே மாதிரி தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே சரி வாங்க போ. வந்துட்டோம்னு நினைக்கிறேன். எதுக்கு? மலை ஏறுறதுக்கு. இதை பார்க்கும்போதே நம்மளுக்கு இதாக இருக்கே அந்த மாதிரி. கீழே வந்து வாட்டர் ஃப்ளோ, கீழே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வாட்டர் ஃப்ளோ, வேறு லெவலில் நல்ல கிளைமேட்டில். பிரிட்ஜு நல்லா இருக்குது. இந்த பிரிட்ஜை பார்க்கும்போது எனக்கு இப்போ என்ன தோணுச்சுன்னா, நம்ம சென்னை சென்டரில் ஒரு பிரிட்ஜ் இருக்குது, ஆனால் கீழே கோவம் வரும். அதை ரெடி பண்ணால் அவ்வளோ அழகாக இருக்கும் அந்த மாதிரி. ஆனால் அதை பண்ண மாட்டாங்க. செம்மையாக இருக்குது. அங்கே பாருங்கள், இந்த மலையை தாண்டி தாங்க போகிறோம் நம்ம. தாண்டுவோமா தாண்டுவோமா, வாய் வளருது இப்போவே. ஏன்னா அந்த மாதிரி ஒரு ஃபீல். ஓகே வாங்க. இன்றைக்கெல்லாம் ஒரு பதட்டமாகவே இருக்குது. ஐயோ மலை ஏறணுமே மலை ஏறணுமே அந்த ஒரு பதட்டமாகவே இருக்குது. ஆனால் பாருங்களேன் எப்படி இருக்குது, செம்மையாக இருக்குது. செம்ம வியூங்க, நல்லா இருக்கு, சூப்பர். ஆயிடுச்சுங்க பாருங்கள், இதுலலாம் ஃபுல்லாக தண்ணி வந்தால் எப்படி இருக்கும். ஆக்சுவலி பனி உருகி கொஞ்சமாக தான் வருது. அந்த மலையிலேருந்து உருகி கொஞ்சம் வருது. ஆக்சுவலி இந்த சைடில் உருகி போகுது இல்லையா தண்ணி. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம ஃப்ரண்ட்டில் இருக்கிற மலையில் வேறு லெவலில் இருக்குல்ல. பனி உருகிச்சுன்னா தண்ணி இதில் ஃபுல்லாக வரும் போல இருக்குது. இதில் பாருங்கள் இப்போ ஓரளவுக்கு போயிட்டுருக்கு. ஸோ இங்கேருந்து லேக் 395, கார்கில் 169, சோனா மார்க் 50 கிலோமீட்டர். ஸோ நம்ம வந்து சோன் மார்க் தான் போக போகிறோம். ஸோ கண்ணு முன்னாடி நம்முடைய ஸ்னோ தெரியுது. இப்போ ஓரளவுக்கு நல்லாவே தெரியுதுன்னே சொல்லலாம். ரொம்ப தூரத்தில் பார்த்தோம், இப்போ ஒரு அளவுக்கு கிட்ட பார்க்குறோன்னு நினைக்கிறேன். ரைட், வாங்க போவோம்.
ஸோ காய்ஸ், இப்போ நான் வந்து மதிய சாப்பாடு சாப்பிட வந்திருக்கோம். ஆக்சுவலி இதுதான் சிக்கன் பிரியாணி. What? So நான் கேசரியாக கேட்டேன், இது சிக்கன் பிரியாணின்னு சொல்கிறாங்க. நம்பினாலும் நம்பலனாலே நம்பித்தான் ஆகணும். நம்பினால் நம்புங்கள், நம்ப இல்லை என்றாலும் சரி. This is called chicken biryani. Okay, so அதுக்கு திங்க் தயிர் இது ரைத்தா, is a raita. உலகத்திலே தயிர் ரைத்தான்னு சொன்ன முதல் ஒரு இதுவாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். வேறு லெவல். இதுக்கு நமக்கு சம்மந்தம் கிடையாது, பட் இது ஓகே. ஹாய் காய்ஸ், மதியம் வந்து நம்ம பிரியாணி சாப்பிட்டு கிளம்பணும். பிரியாணி சாப்பிட்டு கிளம்பி ஸோ பெடல் பண்ணிட்டோம். ஆல்மோஸ்ட் இப்போ வரையும் 72 கிலோமீட்டர் மேலே ஓட்டியிருக்கு. இப்போ நம்ம வந்து ஆல்மோஸ்ட் இருட்டிடுச்சு. ஸோ சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் ஸ்டே நம்ம போய் சேவ் பண்ணலான்னு சொல்லிட்டு சாப்பிட வந்தோம். So rice and chicken curry, chicken குழம்பு. ஸோ இது ரேட்டு வேறு, இந்த ரேட்டு வேறு. ஓகே, ஸோ சாப்பிட்டுட்டு நான்வெஜ் சாப்பிட்டு அப்படியே நம்ம போய் தூங்க போகலாம். நாளை காலையில் என்னன்னு சொல்லிட்டு டிஸ்கஸ் பண்ணுவோம். பாய் பாய்.